தமிழ்நாடு மிக பழமையான கடல்சார் வரலாற்றை கொண்டது. தமிழ்நாட்டின் கடல்சார் வர்த்தகம் கிமு 3ஆம் நூற்றாண்டு முதலே இந்தியாவின் உலகளாவிய தொடர்புகளின் ஒரு மையமாக இருந்து வருகிறது. பண்டைய தமிழ்நாட்டு துறைமுகங்களிலிருந்து தென்கிழக்கு ஆசியா, இலங்கை, ரோம், கிரேக்க நாடுகளுடன் வாணிபம் நடைபெற்று வந்துள்ளது. பூம்புகாரிலிருந்து புறப்பட்ட வணிக கப்பல்கள் இத்தாலியின் ரோம் வரை சென்று வர்த்தகம் செய்து இந்தியாவின் உலகளாவிய தொடர்புகளின் ஒரு மூலமையமாக தமிழகம் பல நூறு ஆண்டுகளாக இருந்து வருகிறது. சோழ வம்சம் கடல்களில் தமிழகத்தின் ஆதிக்கத்தை உறுதிப்படுத்தியதுடன் உலகம் முழுவதும் பரவலாக வர்த்தக பாதைகளை உருவாக்கியது. தமிழகத்தின் இந்த கடல்சார் மரபு மற்றும் வளமையை நரேந்திர மோடி அரசு மேலும் மேலும் பலப்படுத்தி வருகிறது. உலகத்தரம் வாய்ந்த உள்கட்டமைப்பு, நவீன துறைமுகங்களுடன் ஒரு மூலோபாய கடல்சார் சாலை வரைபடத்துடன் இது மென்மேலும் புதுப்பிக்கப்படுகிறது. குறிப்பாக மோடி அரசின் சாகர்மாலா திட்டங்கள் தமிழ்நாட்டின் துறைமுகத்தை வலுப்படுத்தி வருகின்றன. சாகர்மாலா திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டின் துறைமுக நவீனமயமாக்கல் மற்றும் மேம்பாட்டிற்காக ரூபாய் 47,000 கோடி மதிப்புள்ள 41 திட்டங்கள் செயல்பாட்டில் உள்ளன. இதில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மூக்கையூரில் மீன்பிடி துறைமுகம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பூம்புகாரில் மீன்பிடி துறைமுகம் அமைத்தல் உள்ளிட்ட 25 திட்டங்கள் 7,938 கோடி ரூபாய் மதிப்பில் இதுவரை நிறைவடைந்துள்ளன. சாகர்மாலா திட்டத்தின் கீழ் துறைமுகங்களின் சரக்கு கையாளும் திறனை அதிகரிக்கவும் தளவாட நடவடிக்கைகளை நெறிப்படுத்தவும் பல பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இதனால் உலகளாவிய கடல்சார் வர்த்தக மையமாக தமிழ்நாட்டின் நிலை மென்மேலும் மேம்பட்டு வருகிறது. இந்நிலையில் சரக்கு போக்குவரத்தை மேம்படுத்தவும் நீர்வழி போக்குவரத்தை மேம்படுத்தவும் தமிழ்நாடு முழுவதும் தேசிய நீர்வழிகளை மேம்படுத்துவதற்கான லட்சிய திட்டங்களை மோடி அரசு வெளியிட்டுள்ளது. அவற்றில் ஒன்று பக்கிங்காம் கால்வாய் நெடுகிலும் முக்கிய இடங்களில் சரக்கு போக்குவரத்து வழித்தடம் மற்றும் படகு தளங்கள் உருவாக்கப்படும். மகாபலிபுரம் முதல் எடியூர் பாலம் வரை மெரினா கடற்கரைக்கு அருகில் உள்ள கூவம் நதி, புலிகாட்டு ஏரி மற்றும் எண்ணூர் துறைமுகம் முதல் ETPS வரையில் சரக்கு போக்குவரத்து வழித்தடம் அமைக்கப்பட்டு முக்கிய பகுதிகளில் படகு தளங்கள் உருவாக்கப்பட உள்ளன. இரண்டாவதாக ஈரோடு மாவட்டம் பவானி சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு அருகில் ஒரு படகுத்துறை கட்டப்படும். இது நதிவழி பயண சுற்றுலாவை எளிதாக்குகிறது. மூன்றாவதாக காவிரி கொள்ளிடம் நதிநீர் வழித்தடத்தில் சிதம்பரம் அருகே ஒரு படகுத்துறை சுற்றுலா மற்றும் சரக்கு போக்குவரத்து நடவடிக்கைகள் இரண்டும் அமைய உள்ளன. நான்காவதாக கன்னியாகுமரி அருகே ஒரு படகுத்துறை அமைப்பதன் மூலம் சுற்றுலா மற்றும் சரக்கு போக்குவரத்து என இரண்டு நோக்கங்களுக்கும் உதவும். ஐந்தாவதாக பொன்னியாற்றில் இரட்டை பயன்பாட்டு நடவடிக்கைகளுக்கான மற்றொரு படகுத்துறை நிறுவப்பட உள்ளது. மத்திய அரசின் இந்த முயற்சி தளவாட செலவுகளை குறைப்பதுடன் செயல்திறனை அதிகரிக்கும். மேலும் தமிழ்நாட்டின் நீல பொருளாதாரத்தை கணிசமாக மேம்படுத்தும். அடுத்ததாக கடல்சார் இந்தியா தொலைநோக்கு 2030 திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டின் கடல்சார் நிலப்பரப்பு மாற்றப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு ஒரு முக்கிய உலகளாவிய கடல்சார் மையமாக உருவெடுக்க உள்ளது.
சென்னை காமராஜர் துறைமுகம் கடலூர் துறைமுக குழுமம் 2047ஆம் ஆண்டிற்குள் ஒரு மெகா துறைமுகமாக உருவாக்கப்படும். இதன் சரக்கு கையாளும் திறன் ஆண்டுதோறும் 300 மில்லியன் டன்களுக்கு மேல் அதிகரிக்கப்பட உள்ளது. இதனால் தமிழ்நாட்டின் கடலோர உள்கட்டமைப்பு உலகளாவிய கடல்சார் இணைப்பில் முன்னணியில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் துறைமுக பாதுகாப்பு மற்றும் உள்கட்டமைப்பை மேம்படுத்த மோடி அரசு தொடர்ச்சியான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி சென்ற செப்டம்பர் 20ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டில் 3 முக்கியமான துறைமுக திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். இது கடலோர பாதுகாப்பு மற்றும் துறைமுக நவீனமயமாக்கலில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகும். இந்த திட்டங்கள் தமிழ்நாட்டின் கடல்சார் உள்கட்டமைப்பின் பாதுகாப்பு, செயல்திறன் மற்றும் மீள்தன்மையை மேம்படுத்துவதற்கு மிக முக்கியமானவையாகும். இதன்படி புயல்கள் மற்றும் கடும் சூறாவளி காற்றிலிருந்து துறைமுகத்தை பாதுகாக்க ரூபாய் 33 கோடி செலவில் 850 மீட்டர் நீளமுள்ள தடுப்பணை வலுப்படுத்தப்பட உள்ளது. மேலும் 25 கோடி ரூபாய் செலவில் சென்னை காமராஜர் துறைமுகத்தில் 8 முக்கிய இடங்களில் தீயணைப்பு வசதிகள் விரிவுபடுத்தப்பட உள்ளன. சென்னை காமராஜர் துறைமுகத்தில் சாலை மற்றும் பால மேம்பாடு பணிகளும் இதில் அடங்கும். குறிப்பாக நிலக்கரி கொண்டு செல்லும் சாலைகளை இணைக்கவும், அதை கான்கிரீட் சாலைகளாக மேம்படுத்தவும், அதில் 2 பாலங்களை மீண்டும் கட்டவும் ரூபாய் 58 கோடியில் பணிகள் நடைபெறவுள்ளன. அடுத்து தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தில் ரூபாய் 285 கோடி செலவில் மூன்றாவது வடக்கு சரக்கு பெர்த் அதே தினத்தில் பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த சரக்கு பெர்த் 6.96 MMTPA திறன் கொண்டது. இது சரக்குகள் கையாளும் திறனை மேம்படுத்துவதுடன் துறைமுகத்தின் வளர்ச்சியை மென்மேலும் அதிகரிக்கிறது. அடுத்ததாக 200 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் தூத்துக்குடி துறைமுக சாலையின் 6 வழிச்சாலை மேம்பாடு மூலம் சரக்கு ஓட்டம் மேம்படும். இதனால் இப்பகுதியில் தொழில்துறை வளர்ச்சி அதிகரிக்கும். மேலும் திறமையான வர்த்தகத்திற்காக பிராந்திய இணைப்பை மேம்படுத்தும். கணிசமான முதலீடுகளால் மத்திய அரசால் ஆதரிக்கப்படும் இந்த திட்டங்கள் தமிழ்நாட்டின் துறைமுகங்களை நவீனமயமாக்குவதிலும் இந்தியாவின் கடல்சார் வளர்ச்சியில் தமிழகத்தின் பங்கை வலுப்படுத்துவதிலும் முக்கிய படிகளாகும். அடுத்த பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் ரூபாய் 30,000 கோடி முதலீடுகளுடன் தமிழ்நாடு உலகளாவிய கப்பல் கட்டும் மையமாக மாறவுள்ளது. மோடி அரசாங்கத்தின் ஆதரவு காரணமாக இந்திய அரசின் பொதுத்துறை நிறுவனங்களான கொச்சின் ஷிப்யார்டு லிமிடெட் மற்றும் மசகான் டாக் ஷிப் பில்டர்ஸ் லிமிடெட் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து தூத்துக்குடியில் 2 பெரிய வணிக கப்பல் கட்டும் தளங்களை உருவாக்க உள்ளன. அதன்படி கொச்சின் ஷிப்யார்டு லிமிடெட் ரூபாய் 15,000 கோடி முதலீடு செய்து 10,000 வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல மசகான் டாக் ஷிப் பில்டர்ஸ் லிமிடெட் ரூபாய் 15,000 கோடி முதலீடு செய்ய உள்ளது. இதன் மூலம் 45,000 வேலை வாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மோடி அரசு தமிழக வளர்ச்சிக்காக எடுத்த இந்த மெகா திட்டங்கள் தமிழ்நாட்டை உலகளாவிய கப்பல் கட்டும் துறையில் ஒரு தலைவராக நிலைநிறுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி மேம்படுவதுடன் வேலை வாய்ப்புகள் உருவாகிறது. அது மட்டுமல்லாமல் கடல்சார் துறையில் ஒரு நிலைத்தன்மைக்கும் பங்களிக்கிறது. மோடி அரசின் இந்த அசைக்க முடியாத ஆதரவின் காரணமாக தமிழ்நாடு இந்திய நாட்டின் முதன்மையான கடல்சார் மையமாக மாற தயாராக உள்ளது. பாஜக அரசின் இந்த துணிச்சலான முயற்சிகள் தமிழக மக்களுக்கு லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதுடன் கடலோர சுற்றுலாவில் புதிய சாத்தியக்கூறுகளுக்கு வழி உண்டாக்கியுள்ளது. பிரதமர் மோடி அரசின் கீழ் கடல்சார் துறையில் தமிழ்நாடு எப்போதும் இல்லாத ஒரு வளர்ச்சியை கண்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.